கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யோவான் இரண்டாம் அதிகாரம் கடைசி வசனம் இருபத்தி ஐந்தாம் வசனம், மனுஷர் உள்ளத்தில் இருப்பதை அவர் அறிந்திருந்தபடியால் மனுஷரை குறித்து ஒருவரும் அவருக்கு சாட்சி கொடுக்க வேண்டியதாய் இருக்கவில்லை. பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம நிறையா வளர்ந்த ஸ்தாபனங்கள், சபைகள், ஊழியங்களில் ஆங்காங்கே மனிதர்களை குறித்து ரிப்போர்ட் பண்ணுகிற அல்லது மனிதர்களுடைய நடவடிக்கைகளை கண்காணித்து சொல்லுகிற, கொஞ்சம் கொச்சையாக சொன்னோன்னா கோல் மூட்டுகிற மனிதர்கள் ஒவ்வொரு இடங்களிலும் பெரும்பாலான ஸ்தாபனங்களில் தலைமை இடத்துல இருக்கிறவங்களை சுற்றி இருக்கிறாங்க. யார் எப்படி அப்படின்னு போய் சொல்லுவாங்க. இயேசுவுக்கு அப்படி யாருமே கோல் மூட்ட அவசியமாக இல்லை. ஏனென்றால் அவர் எல்லாரையும் அறிந்திருந்தார். அவங்களுடைய இருதயத்தில் இருக்கிறதை அறிந்திருந்தார். அவங்களுடைய சுபாவத்தை அறிந்திருந்தார். அதனால் ஆண்டவருக்கு மற்றவங்களை பற்றி கோல் மூட்டுகிற ஆள்கள் தேவையில்லாமல் இருந்தது. அவரே அவருடைய உள்ளத்தை அறிந்திருந்தபடினால் எந்த மனுஷனும் ஒரு ஆளை பற்றி இயேசுவுக்கு சாட்சி கொடுக்க அவசியமாய் இருக்கவில்லை. ஆகவே பிரியமானவர்களே, உங்களுடைய உள்ளத்திலையும் என்னோட உள்ளத்திலையும் என்ன எண்ணம் ஓடுது, நாம் எதுக்கு ஒரு காரியத்தை செய்கிறோம், நம்மோட குறிக்கோள் என்ன, இது எல்லாம் இயேசுவுக்கு தெரியும். ஒரு காரியத்துக்கு ஜெபிக்கும்போது கூட அதை எதற்காக ஜெபிக்கிறோங்கிறது ஆண்டவராகிய இயேசுவுக்கு தெரியும். அதனால் நம்மளை பற்றி இயேசு கிறிஸ்துக்கிட்ட இன்னொருத்தர் வந்து சொல்லி கொடுத்து இவர் நல்லவருங்க, இவருக்கு செய்யுங்கன்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லது ஒருத்தர் வந்து இந்த ஆள் இப்படி மோசமான ஆளுங்கன்னு நம்மை பற்றி தப்பான ரிப்போர்ட் இயேசுவுக்கு கொடுக்க வேண்டிய அவசியமும் இயேசுவுக்கு இல்லை. ஏனென்றால் அவர் எல்லாருடைய உள்ளத்தையும் அறிந்திருக்கிறார். அறிந்திருக்கிறபடினால யாராவது வந்து தனக்கு இப்படி மற்றவங்களை பற்றி சொல்ல மாட்டாங்களான்னு இயேசு ஏங்கி கொண்டு இருக்கிறவர் அல்ல. மாறாக அவரே எல்லாரையும் அறிந்திருக்கிறதுனால அவர் யாருடைய சாட்சியும் தேட வேண்டிய அவசியம் இல்லாததுனால அவர் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறதை அறிகிற தேவன் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். பிரியமானவர்களே, அவர் மட்டும் இல்லைங்க, நீங்கள் பரிசுத்தாவியில் நிறைஞ்சிருக்கும்போது மனுஷர்கள் உங்களிடத்துல வர்ற மனுஷருடைய உள்ளத்தில் என்ன இருக்குது, நோக்கம் என்னவா இருக்குதுங்கிறதையும் கூட தேவன் உங்களுக்கு எனக்கும் வெளிப்படுத்துகிறவர் என்று நம்ம பார்க்குறோம். ஆகவே இந்த யோவான் இரண்டாம் அதிகாரத்தில் இயேசு செய்த அற்புதம், இயேசு தேவாலயத்தை சுத்திகரித்தது, அடுத்தது இயேசு தம்முடைய சரீரத்தையும் தேவாலயத்தையும் வச்சு பேசுனது, இது எல்லாத்தையும் பார்த்துருக்குறோம். ஆகவே நீங்களும் நானும் கர்த்தருடைய நம்பிக்கைக்குரியவர்களாய் வாழ்வோம். கர்த்தருடைய சித்தத்தை புரிந்து அவருடைய உள்ளத்தில் இருப்பதை நிறைவேற்றுவோம். தேவன் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.